ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலக மக்கள் அனைவருக்கும் ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் ராஜயோகம் Dr. K. Ram. இருபத்தி நான்கு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் ஆனி மாதம் பத்தாம் தேதி திங்கட்கிழமையாகிய இன்றைய திதி துவிதியை. அதிகாலை நான்கு மணி நாற்பத்தி ஆறு நிமிடங்களுக்கு பின்பு திருதியை. நட்சத்திரம் உத்திராடம். மாலை ஐந்து மணி ஐம்பத்தி ஆறு நிமிடங்களுக்கு பின்பு திருவோணம். நல்ல நேரம் காலை ஆறு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஏழு மணி முப்பது நிமிடம் வரை, மாலை நான்கு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஐந்து மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் காலை ஏழு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஒன்பது மணி வரை, யமகண்டம் காலை பத்து மணி முப்பது நிமிடத்திலிருந்து பன்னிரெண்டு மணி வரை, குளிகை காலம் மதியம் ஒரு மணி முப்பது நிமிடத்திலிருந்து மூன்று மணி வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் ரோகிணி, மிருகசீரிஷம். வானவியல் சாஸ்திரத்தை உள்ளடக்கிய எண்கணித சாஸ்திரப்படி பிறப்பு எண் ஆறு, விதி எண் இரண்டு. பஞ்சபூத சாஸ்திரப்படி மேல் நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேச ராசியை சார்ந்தவர்களுக்கு பண வரவு பெருகக்கூடிய நாள். அதாவது நண்பர்கள் மூலமாக பண வரவு கிடைக்கக்கூடிய, சொந்தங்கள் மூலமாக மன நிறைவு கிடைக்கக்கூடிய, புதிய தொழில் ஆரம்பிக்கக்கூடிய எண்ணங்கள் பலிதமாகக்கூடிய, ஏற்கனவே தொழில் துறையில் உள்ளவங்க எழில் கொஞ்சம் ஏற்றங்களை சந்திக்கக்கூடிய நல் வாய்ப்புகள் உதயமாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கோபத்தை குறைத்தால் மரியாதை போய்விடும், அதிகப்படுத்தினால் மதிப்பே போய்விடும் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷராசியை சேர்ந்தவங்க சிங்கப்பெருமாள் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. ரிஷபராசியை சார்ந்தவர்களுக்கு பிரபல்யம் கிடைக்கக்கூடிய நாள். அதாவது கடந்த காலங்களில் எவ்வளவுதான் பிராபலங்கள் இருந்துகிட்டு இருந்தால் கூட அந்த பிராபலங்களை எல்லாம் தகர்த்தெறிந்து உடைத்தெறிந்து மிகப்பெரிய பிரபல்யங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய நாளில் ஆரம்பமாகும். நமக்கு எதிர்காலம் இருக்குதா, நாமளும் நிம்மதியாக வாழ முடியுமா, உலகத்தில் எல்லோருமே நல்லா இருந்துட்டு இருக்கிறாங்க, நாம் மட்டும்தான் கஷ்டப்படுறோம் அப்படின்னு கட கடந்த காலங்களில் நொந்து போன உங்களுக்கு மிகப்பெரிய மேன்மைகளை சந்திக்கக்கூடிய, மற்றவங்க முன்னாடி பெருமையாக அருமையான வாழ்க்கையை வாழ்ந்து காட்டக்கூடிய தகுதிகள் உருவாகும். கண்ணாடி சம்மந்தப்பட்ட இந்த கண்ணு கண்ணாடின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி கண்ணாடி விற்பனையில் உள்ளவங்க உங்களுடைய தொழில் துறையில் முன்னாடி வரக்கூடிய முன்னேற்றங்கள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தன் வீட்டு கதவு என்றாலும் தட்டினால்தான் திறக்கும் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபராசியை சேர்ந்தவங்க வரதராஜ பெருமாளை வழிபாடு செய்வது நல்லது. மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு இழந்த செல்வம் திரும்ப கிடைக்கக்கூடிய நாள். அதாவது கடந்த காலங்களில் தெரிஞ்சோ தெரியாமலோ ஆசைப்பட்டு ஒரு தொழில் அல்லது வியாபாரம் ஆரம்பித்து அதில் வந்து நல்ல முறையில் வருமானம் கிடைக்காம, வாடகை கொடுக்க முடியாமல், ஆள் சம்பளம் கொடுக்க முடியாமல், தேவையில்லாமல் கடனை வாங்கி நஷ்டப்பட்ட உங்களுக்கு, கஷ்டப்பட்ட உங்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள். அதாவது கடந்த காலங்களில் எந்தெந்த விஷயத்தில் நஷ்டப்பட்டீங்களோ அந்த நஷ்டப்பட்டதெல்லாம் அதிர்ஷ்டமாக திரும்ப வரக்கூடிய, இழந்த செல்வம் மட்டுமல்ல இழந்த கௌரவங்களும் திரும்ப கிடைக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் ஆரம்பமாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் முயற்சி தோல்வியில் முடிந்தாலும் செய்த பயிற்சியின் மதிப்பு குறையாது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுன ராசியை சேர்ந்தவங்க கபாலீஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு சாபங்கள் விலகக்கூடிய நாள். அதாவது கடந்த காலங்களில் நீங்கள் நேர்மையை மட்டுமே நேசித்து வரும்பொழுது தேவையில்லாத கோபங்கள், தேவையில்லாத தாபங்கள், தேவையில்லாத சாபங்கள் இருந்துன்னு வைங்களே, அவை அனைத்துமே விலகக்கூடிய ஒரு மிகப்பெரிய அமைப்பு இன்றைய நாளில் உருவாகும். எவ்வளவோ கெட்டவங்கெல்லாம் பொழைக்கிற இந்த உலகத்தில் நல்லவங்க பொழைக்க முடியாதா அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கக்கூடிய கடகராசியை சேர்ந்த உங்களுக்கு கண்டிப்பாக நல்லவர்களாகிய நீங்கள் நல்ல முறையில் பிழைக்கக்கூடிய ஒரு சூழல் இன்றைய நாளில் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் நீங்கள் யாராக பிறந்திருந்தாலும் உங்கள் குடும்பத்திற்கு வேறாக இருப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடகராசியை சேர்ந்தவங்க அண்ணாமலையார் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு மன நிறைவு பெருகக்கூடிய நாள். அதாவது தேவையான பணம் இருந்தாலும் தேவையான நிதி கிடைச்சாலும் மனசுக்கு நிம்மதி வேணும் இல்லையா, அந்த நிதியோடு நிம்மதி கிடைக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் ஆரம்பமாகுது. தன்னடக்கமான செயல்கள் மூலமாக தன வரவுகளை வந்து மிகுதிப்படுத்திக்க முடியும். நீண்ட கால கடன் தொல்லையிலிருந்து விடுபடக்கூடிய பாக்கியங்கள் ஒரு சில பேருக்கு அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் உலகில் விலைமதிப்பில்லாதது நம்மிடம் இருப்பவை அல்ல, நம்மோடு இருப்பவர்கள் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்ம ராசியை சேர்ந்தவங்க பிரகதீஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது.
கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு கனவுகள் நிறைவேறக்கூடிய நாள். அதாவது உங்களுடைய நீண்ட நாள் கனவு நிறைவேறக்கூடிய நாளாக இன்றைய நாள் ஆரம்பமாகுது. வெளிநாட்டு பயணங்களில் இது நாள் வரையில் இருக்கக்கூடிய தடை தாமதங்கள் விலகக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையும். இந்த பிளம்பிங் தொழில் சம்பந்தப்பட்ட, எலக்ட்ரீஷியன் தொழில் சம்பந்தப்பட்ட அமைப்பில் இருப்பீங்க இல்லையா, அந்த மாதிரி தொழில் அல்லது உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு நல்லதொரு ஒப்பந்தம் கிடைக்கக்கூடிய நன்மையான சூழல் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வாழ்க்கையில் பல வாய்ப்புகள் வந்தாலும் சில வாய்ப்புகளை வாழ்க்கைதான் தீர்மானிக்கும் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னிராசியை சேர்ந்தவங்க கால பைரவர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு நன்மைகள் பெருகக்கூடிய நாள். அதாவது நான்காம் இடத்ததிபதியும் சப்தமஸ்தானாதிபதியும் சாதகமாக இருக்கிறதுனால நன்மையான விஷயங்களை உண்மையாக சந்திக்கக்கூடிய நல்ல நாளாக இன்றைய நாள் ஆரம்பமாகுது. சின்ன சின்ன டீ காபி வியாபாரம் செய்கிறவங்க அல்லது சின்ன சின்ன பேக்கரி வச்சுக்கிறவங்க, இனிப்பு கார வகைகள் உற்பத்தி செய்து விற்பனையில் உள்ளவர்களுக்கு கற்பனையில் எதிர்பார்த்த காசு பண லாபங்கள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஊமையாகவே இருந்துவிட்டால் ஊனமாக்கி விடுவார்கள் என்பதை உணர்ந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க பிரபஞ்ச கடவுளை வழிபாடு செய்வது நல்லது. விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு பக்குவம் பெருகக்கூடிய நல்ல நாள். அதாவது பக்குவமான வகையில் பண வரவுகள் கிடைக்கக்கூடிய, சிக்கல் இல்லாமல் ஒரு சில சீரான சிறப்புகள் சேரக்கூடிய நல்ல நாளாக இன்றைய நாள் அமையுது. சாதாரணமாக ஆட்டோ ஓட்டுநர் இருப்பாங்க இல்லையா, அதாவது ஆட்டோ டிரைவராக உள்ளவங்க வாடகைக்கு ஆட்டோ எடுத்து சரியான சவாரி கிடைக்காம நமக்கு வந்து வாடகை கட்ட முடியல அப்படின்னு கவலைப்பட்டிருப்பீங்க இல்லையா, அந்த மாதிரி அடிமட்ட நிலையில் உள்ளவங்க கூட சொந்த வாகனம், அதாவது சொந்த ஆட்டோ வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய நாளில் அதிகரிக்கும் அல்லது அதற்காக திட்டங்கள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வேஷத்துக்கு கிடைக்கும் மதிப்பு கூட சில நேரங்களில் பாசத்துக்கு கிடைப்பதில்லை என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிக ராசியை சேர்ந்தவங்க மாஷாணி அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு பிரார்த்தனைகள் நிறைவேறக்கூடிய நாள். கடந்த காலங்களில் எவ்வளவு கோயிலுக்கு போயினீங்க, எத்தனை பிரார்த்தனை வச்சுக்கிட்டீங்களோ, எவ்வளவு வேண்டுதல் வச்சீங்களோ அவை அனைத்தும் நிறைவேறக்கூடிய ஆயத்தம் இன்றைய நாளில் அதிகமாகும். குடும்பத்தோடு சேர்ந்து குலதெய்வத்துக்கு கோயிலுக்கு போயிட்டு வரக்கூடிய எண்ணங்கள் பலிதமாகும். பொதுவாகவே பிள்ளைகளுடைய கல்விக்காக வாங்கிய கடன் வந்து நிவர்த்தி கிடைக்கக்கூடிய அளவுக்கு திடீர் வருமானங்கள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பணத்தை சேர்ப்பதிலும் பாசத்தை காட்டுவதிலும் பக்குவத்தை கடைபிடிப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுசு ராசியை சேர்ந்தவங்க விகட கணபதி தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது.
மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய நாள். அதாவது மறுப்பே இல்லாத மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய மகத்தான சூழல் உருவாகும். சப்தம ஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால சத்தம் இல்லாத வெற்றிகளை மொத்தமாக சந்திக்க முடியும். கணினி துறையில் உள்ளவர்களுக்கு கடல் கடந்த பயணங்கள் அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் டிக்டாக் மோகத்தை விட டிப்டாப் வாழ்க்கைக்கு முயற்சி செய்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகர ராசியை சேர்ந்தவங்க பராசக்தி தேவியை வழிபாடு செய்வது நல்லது. கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு வளர்ச்சி பெருகக்கூடிய நாள். அதாவது குடும்பத்தில் மகிழ்ச்சி கிடைக்கக்கூடிய, தொழில் ரீதியான வகையில் வளர்ச்சி கிடைக்கக்கூடிய, சகோதர சகோதரி வகையில் ஒற்றுமை பெருகக்கூடிய, இன்னும் சொல்லப்போனால் சகோதரி வகையில் சந்தோஷமான சுப செய்தி கிடைக்கக்கூடிய நல்ல நல்ல சூழல்கள் உருவாகும். சின்ன சின்ன அதாவது கட்டுடல் இருக்கும் பொழுது, காலம் இருக்கும் பொழுது நல்ல திடகாத்திரமான தொழில் வியாபாரம் செஞ்சுக்கிட்டு இருக்கிற நீங்கள் வயசானதுக்கப்புறம் வீட்டில் சும்மா இருக்கக்கூடாதுன்னு ஏதாவது வேலைக்கு போக நினைப்பீங்க இல்லையா? அந்த மாதிரி இருக்கிற வேலையில் வாட்ச்மேன் சம்மந்தப்பட்ட தொழிலில் உள்ளவர்களுக்கு நல்லதொரு வரவுகள் கிடைக்கக்கூடிய, மதிப்புகள் பெருகக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் முன்னேற்றமான வாழ்க்கையை விட முன்னுதாரணமான வாழ்க்கைக்கு முயற்சி செய்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்பராசியை சேர்ந்தவங்க கோயமுத்தூர் கோணியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு காரிய வெற்றி கிடைக்கக்கூடிய நாள். அதாவது உங்களுடைய கனிவான பேச்சுக்கள் மூலமாக காரியத்தில் வெற்றி காணக்கூடிய பாக்கியங்கள் அதிகரிக்கும். வாக்கு ஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால வாய்ப்பேச்சு மூலமாக வருமானங்களோடு கூடிய வெறுமானங்களை சம்பாதிக்க முடியும். நெசவு தொழிலில் உள்ளவர்களுக்கு நேர்த்தியான வருமானங்கள் பூர்த்தியாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் விட்டு கொடுப்பதிலும் விட்டு விடுவதிலும் நிம்மதி கிடைக்கும் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீன ராசியை சேர்ந்தவங்க ஜோதிலிங்கம் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. நெஞ்சுக்கிணைய நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சியில இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கு கோச்சார ரீதியான தின பலன்களை பார்த்தோம். இருந்தாலும் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட உண்மையான யோகங்களையும் நன்மையான அதிர்ஷ்டங்களையும் உறுதியாக தெரிஞ்சுக்க முடியுங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் எடுத்து சொல்லி, உங்களில் திறமை இருந்தும் வறுமையில் உள்ளவங்க, விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறவங்க, முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்காதவங்க, கலஸ்தரம் அமையாம கவலைப்படுறவங்க, தாய்மை அடையாம தவிச்சு நிற்கிறவங்க, நவரத்தனம் போட்டும் நன்மை அடையாதவங்க, பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லாதவங்க, எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்காதவங்க, என் கணிதத்தை நம்பி எழுத்த மாத்தையும் ஏற்றம் கிடைக்காதவங்க, வாஸ்துவை நம்பி வாசலை மாத்தியும் வளம் காணாதவங்க, கோமத்தை வளர்த்தி யாகத்தை செஞ்சும் யோகத்தை காணாதவங்க, திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.